அன்பான இனிய பெரியவர்களே, அதனோட மீதி பகுதி. ஏன்னா இது வந்து சொல்லி புரியறவங்களுக்கு கண்டிப்பாக அது போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறது. பொதுவாக பிச்சைக்காரன் தட்டு பார்த்துருக்குறீங்களா? அதில் வந்து பழசும் இருக்கும், சூடாக இருக்கிற பொருளும் இருக்கும், ஏதோ ஒன்று கலந்துருக்கும். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு யாராவது ஒருத்தருக்கு ஒரு பிறந்த நாள் ஏதோ ஒன்று அப்படி இப்படின்னு சொன்னாக்கா அது ஏதாவது ஒன்று புதுசாக கொண்டு வந்து தந்திருப்பாங்க. ஒரு இப்போ நம்ம ஒரு ப ஒரு பலகாரம் வாங்குறோம்னு சொன்னால் ஒரு தனியாக ஒரு ஹோட்டலில் போய் வாங்கும்போது ஒரு டீ சாப்பிடுவோம், ஒரு பலகாரம் சாப்பிடுவோம், அது நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். டீ வந்துருச்சு, பலகாரம் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சுன்னு சொல்லி போட்டு எல்லாம் ஒரு தட்டில் ஊற்றி பிணைஞ்சா சாப்பிட்றோம். அது மாதிரி தான் இப்போ பக்தியை வந்து ரொம்ப நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து அறிவில் சிறந்தவங்க அப்படிங்கிறத விட கிருபானந்த வாரியாருடைய, எனக்கு வந்து அப்போல்லாம் சாமியார்னா என்ன ஏதுங்கிறது பெரிய இதாக தெரியாது. எனக்கு முதல் முதல் எனக்கு தெரிஞ்சவர் வந்து எங்கள் அம்மா சொல்லி, எங்கள் அம்மா அந்த புக்கை பெரிய வரலாறு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிடும்போது தெரியும் என்னென்னா கிருபானந்த வாரியார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போடு. அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ இந்த மாதிரி ஆன்மீகம் பேசக்கூடிய பெரியவங்களாம் இருக்கிறாங்களான்னு. ஏன்னா நாங்கள் அந்த பீரியடில் தானே கொஞ்சம் கண்ணு முழிக்கிறோம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறவங்க இதுக்குன்னு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்துச்சு. அப்போ இன்றைக்கி நிறைய பேர் பேசுனாங்க, சரிங்களா? நிறைய பேர் பேசுகிறாங்க, அதை நம்ம கேட்குறோம், அதுபடியாக நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வகுத்து வச்சுருப்பாங்க இந்த மாதிரி இப்படி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து காரணமே இல்லாமல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பலகாரம் டீ எல்லாம் ஒன்றா ஊற்றி பிணைஞ்சா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அன்னைக்கெல்லாம் விளக்கு கூத்துறக்கு விளக்கெண்ணெய்ன்னு தனியாக இருந்தது, நல்லெண்ணெய்ன்னு தனியாக இருந்தது, தேங்காய் ஊற்றி பெருசாக யாரும் ஏதோ ஒரு காரணங்களோ தோஷங்களோ நீக்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் ஒரு வழிமுறை சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஐவிரி எண்ணெய், அந்த எண்ணெய், இந்த எண்ணெய், இழுப்பு எண்ணெய்னா இழுப்பெண்ணெய் ஊற்றி மட்டும் விளக்குப்படுத்துங்க, நல்ல எண்ணெய்னா நல்லெண்ணெய் ஊற்றி மட்டும் விளக்குப்படுத்துங்க. சில விஷயங்கள் வந்து என்னென்னா குழப்ப நிலையில் ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எடுக்கிற டிசிஷன்லையும் குழப்பந்தான் வரும். இப்போது சாமிக்கு ஒரு பொருளை கொடுக்குறீங்க, இனிப்பையும் போட்டு பிணைஞ்சு அதையும் போட்டு பிணைஞ்சு எல்லாமே ஒரு கரண்டி அதில் ஊற்றணுமேங்கிறதுக்காக சாங்கியத்துக்கு தான் அதில் ஊற்றுவாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், வெள்ளை சாப்பாடு மட்டும் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஊற்றுற சாம்பாரோ குழம்போ ரசமோ சாமிக்கு படையல்னு போடும்போது எல்லாமே சாங்கியத்துக்கு மட்டும் தான் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு ஊற்றுவாங்களே தவிர மொத்தமாக எடுத்து ஊற்றி பிணைஞ்சு சாமி சாப்பிடுன்னு கொடுத்தா எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. இறந்தவங்களுக்கு மட்டும்தான் அதையெல்லாம் ஒன்றா பிணைஞ்சு ஒரு பிண்டமாக்கி அதை கொண்டு போய் காக்காய்க்கு வைப்பாங்க. அப்போ அது காக்கா வந்து எல்லாமே சாப்பிடும். ஆனால் இறைவனுக்கு நாங்கள் தட்டில் வைக்கிறத நம்ம வந்து எடுத்து கொண்டு போய் காக்காய்க்கு வைக்கிறது இல்லை. அங்கே தட்டில் அங்கே சாமி படுத்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் நம்ம அடுத்து பூஜைக்காக நம்ம மாற்றும் போது அதை மாற்றி எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு சின்ன சின்ன புரிதல் தான், பெரிய விஷயங்களா.
ஆண்டவனே இறைவா அப்படின்னு சொல்லி அன்றாடம் ஒரு தெய்வத்தை நினச்சிட்டு தூங்குறீங்கன்னா அது கண்டினியூவாக அதை கண்டினியூ பண்ணுங்க. தயவு செஞ்சு நீங்கள் புதுசாக எதையாவது பண்ணுறோம்னு சொல்லி பண்ணும்போது உங்களுடைய பக்தி நெறியில் வந்து அது சின்ன குழப்பத்தை ஏற்படுத்திடும். இப்போ ஒருத்தங்களுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி ஒரு ரூட் போட்டு வச்சுருப்பீங்க, இறைவா நீ வந்தால் எனக்கு என்னைக்கு நல்லா இருக்கணும். ஆனால் அது உங்களுக்கே தெரியாது, ஒரு சின்ன வளர்ச்சி கொடுத்துக்கிட்டே வந்திருக்கும். நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து த இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்போ ஒரு காரணமே இல்லாமல் ஒரு முட்டாள் பேசுது. பெண்கள் வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டாக்கா என்ன சொல்கிறது, மொட்டை அடிச்சுக்கிட்டாக்கா கடன் தீந்துருமா. அப்போ யாருமே தலையில் முடியே இல்லாமல் தானே இருக்கணும். நினச்சி பாருங்க. இதெல்லாம் என்னென்னா அவனுங்களுக்குள்ளே இருக்கிற வக்ரத்தை வெளியில் சொல்கிறது. அவனுங்களுக்குள்ளே ஏதோ பெண்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது அவனுங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதை சொல்கிறாங்க. சரிங்களா? இன்னும் இதை பற்றி விஷயம் இருக்குது.